அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன மீன் இது? கிழங்கா மீன் குழம்பு தான் உறவுகளே இன்றைக்கி வைக்க போகிறேன். இன்றைக்கி காலையில் பிடிச்சி ஏஞ்சதுலேருந்து இன்றைக்கி செம்ம வேலை. சரி நம்மளே வீடியோ போட வேணாம், அப்படியே சோ இது செஞ்சுட்டு கொல்லைக்கு போயிடும் அப்படின்னு பார்த்தேன். சரி ஏன் தேவையில்லாத போடாத இருப்பானு சொல்லிட்டு தான் அப்புறம் சரி ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டக்கு டக்குன்னு வந்து எல்லாமே நானே மீன் ஆஞ்சி அலசிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன். அதெல்லாம் எதுவும் ஷார்ட்ஸில் ஆனால் கண்டிப்பாக வச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். வந்து மீன் வந்து எப்படி நான் ஆஞ்சது எல்லாமே அதில் ஷார்ட்ஸில் கண்டிப்பாக போடுறேன். இப்போ வந்து கிழங்கா மீனுக்கு வந்து ஒரு கிலோ இங்கே பாருங்கள், புளி ஊற வச்சுட்டேன். தக்காளி வந்து கையால் மதித்து வச்சுருக்கேன். கீழே வந்து தர தெரியாது, இந்த மாதிரி வீடியோ எடுத்தாலும் தர தெரியாது, அதனால தான் கையில் எடுத்து காமிக்கிறேன். இது வந்து தக்காளி வந்து நாலு தக்காளி வந்து கையால் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து புளி வந்து இது தித்திக்கிற புளி, அதனால் இது வந்து இன்னும் ஆ இது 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 உள்ளார புளியிலேருந்து கொட்டை எடுக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை உறவுகளே, அதனால தான் அப்படியே ஊற வச்சுருக்கேன் இப்போக்கி. அப்புறமேல் டைம் கிடைக்கிறப்ப அந்த விதையை எடுத்துருவோம். உள்ளே இருக்கிற வந்து இந்த புளிக்கொட்டையை வந்து நான் வெளியில் எடுத்துருவேன். அதனால் அப்படியே ஊற வச்சுருக்கேன் கொஞ்சமாக. இது வந்து வெங்காயம், என்கிட்ட சின்ன வெங்காயம் கிடையாது, பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மிளகாய், இது வந்து செகப்பாயிடுச்சு. பச்சை மிளகாய் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. அது வந்து யூஸ் பண்ண, அது ஊருக்கு நேற்று அக்கா வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு மூணு நாள் எடுக்கவே இல்லை, வெளில எடுத்து போட்ட நாட்டுக்கு மறந்துட்டேன் ஒரு அது எல்லாமே பச்சை மிளகாய் எல்லாமே பழுத்து போச்சு. அதனால வந்து பச்சை மிளகாவுக்கு பதிலாக இது சிகப்பு, இது பச்சை மிளகாய் தான், ஆனால் சிகப்பு கலராக இருக்குது. பூண்டு ஒரு கட்டி பூண்டு. இப்போ வந்து மண் சட்டி காஞ்சிடுச்சு. இது நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கு பிறகு இப்போ என்ன போடணும்னா வெந்தி சி வெந்தியங்கிறேன் பாருங்க, சீரகம். சீரகம் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இந்த கோழியை படுத்துகிற பாடு உறவுகளே அவ்வளோ தொல்லை, கொஞ்சம் நெஞ்ச தொல்லை கிடையாது.
காலைல இருந்து இன்னும் காலையில் ஏஞ்ச உறவுகளை ஏஞ்சி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஜாமான் கழுவிட்டு துணி துவைச்சி போட்டுட்டு காலையில் எல்லா வேலையும் முடிச்சு கொல்லைக்கு வந்து இன்றைக்கி ஆள் கிடைக்கல எங்களுக்கு. எதுவும் ஆளுவே ஆளே இன்றைக்கி கிடைக்கல கொட்டை பொறுக்கிறதுக்கு. இன்றைக்கி நாங்கள் தான் தம்பி எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு பேருமே கொல்லைக்கு போயிட்டு அவங்க கொட்டை பொறுக்கிட்டு இருக்காங்க. நான் சமைச்சு எடுத்துகிட்டு போகணும். சோறு வடிச்சிட்டேன். இந்த மீன் ஒரு கிலோ வாங்கினதால எனக்கு லேட்டு. இதை ஆஞ்ச இதை ஆஞ்சிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே உரிச்சு வச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமேல அடுப்புக்கிட்ட வரும்ன்ட்டு இப்போ தான் வந்தேன். இல்லைன்னா நான் எப்பயே வந்து சாம்பார் இது மாதிரி வைக்கிறதா இருந்தால் எப்பயே வச்சுட்டு இப்போ தான் கொல்லைக்கு நான் போயிருப்பேன். ஒண்டி செய்யறதால ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உறவுகளே. ஃபஸ்ட்லேயே மண் சட்டி நல்லா காஞ்சி போச்சு உறவுகளே. அதுக்குள்ளே சரி அடுப்பு அப்புறம் நல்லா திக்கு திக்குன்னு அடுப்பு எரிஞ்சிட்டு இருந்தது. அப்போ அப்புறம் எடுத்து எட்ட வச்சிட்டேன். அப்புறம் திரும்ப எடுத்து வச்ச பிறகு இப்போ தான் மண் சட்டி சூடு ஏறி இப்போ தான் பொரியுது. சீரகம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சீரகம் வந்து பொரியுது பாருங்க உறவுகளே. அதுக்கு வந்து பச்சை மிளகாய், பூ இது பூண்டு, வெங்காயம் இது மூணையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அடுத்து தக்காளி சேர்த்துக்குவோம். கையால் வந்து மதிச்சு வச்சுக்கோங்க தக்காளி. சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்குங்க. பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் பச்சை பச்சை கலராக இருக்கும் பாருங்க, அது வந்து அரியாத முழுசு முழுசாக ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் எப்பயுமே வந்து ச இது கிழங்கா மீனுக்கு அந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்க ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை. எல்லா பொருளுமே நேற்று விருதாத்துல வந்து எல்லாமே விற்று வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். எப்பயுமே வருஷம் வருஷம் சேலத்துக்கு தான் போவேன். ஆனால் சேலத்துக்கு இந்த வருஷம் நான் போகல. அதனால என்ன பண்ணேன், சரி எங்கள் பொருள் எல்லாமே வீட்டுக்கு மளிகை சாமான்லாம் ஆகி போச்சு. போன வருஷம் வாங்கினது தான் செட்டாக நாங்கள் வாங்கி வச்சுப்போம். இந்த வருஷம் இல்லைன்ட்டு அப்புறம் நேற்று தான் எல்லாமே வாங்கிட்டு வந்து எல்லாமே இங்கே பாருங்கள் டப்பாவில் எல்லாமே கொட்டி வச்சுருக்கேன். ஆனால் இருந்தாலும் இப்போ சந்தைக்கு போகிறதுனால இப்போ பச்சை மிளகாலாம் ஃப்ரெஷ்ஷாக எனக்கு இல்லை, சின்ன வெங்காயம் அதெல்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் இருந்தால் சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்துங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்பயுமே மீன் குழம்பு, புளி குழம்பு இதுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அது மாதிரி கிழங்கா மீனுக்கு வந்து பச்சை மிளகாய் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க.
வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கணும். ஏய் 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 பறையிறான். ஐயோ ஊர்ல இருக்கிற நாய் எல்லாம் இந்த வீட்டுல ஒரு அரி வச்சிருக்கேன் பாருங்க ஒரு ஐயோ படாத பாடு. ஊர்ல இருக்கிற நாயெல்லாம் வீட்டுல கொண்டாந்து விட்டுட்டு இது எங்கேயோ கிளம்பிடுது. இப்ப வந்து வெங்காயம் இங்க பாருங்க ஒரு நல்லா வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கையால் வந்து கரைச்சி வச்ச தக்காளியை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கோம். எந்த அளவுக்கு கையால் மதிச்சு நல்லா பிசைஞ்சு இது கூட சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தக்காளி இதில் இது கூட சேர்த்துருக்கோம்ல, அது அது கூட வந்து தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோம். தேவைன்னா அப்புறமேல் பார்த்துட்டு அப்புறம் சேர்த்துக்கோம் உறவுகளே. அடுத்து வந்து அங்கே வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புளி க புளியை வந்து நல்லா கரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து எப்பயுமே தித்திக்கிற புளி நம்ம சேர்த்துனோம்னா சூப்பராக இருக்கும் உறவுகளே. அந்த மாதிரி சேர்த்து பாருங்க. தித்திக்கிற புளி இருக்குது, புளிக்கிற புளி இருக்குது. புளி வந்து ரவ்வோண்டு ஒரு கோது ரெண்டு கோது போட்டாலே செம்ம புளிக்கும் குழம்பு. எம்மா தான் மிளகாத்தூள் உப்பு போட்டாலுமே புளிக்கும். இது வந்து மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி புளி சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். அதிகமாகவும் குழம்பு வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக புளி சேர்க்கலாம். வந்து அதி அதான் அதிகமாக புளி சேர்க்கலாம். மிளகாத்தூள் கம்மியாக செல்லும். ஏய் ஹை மிளகாத்தூள் வந்து கம்மியாக செல்லும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். குழம்பு வந்து தடிக்கும். இது மூணுமே இருக்குது இந்த புளி சேர்த்தோம்னா.
இங்கே பாருங்க உறவுகளே, எப்படி நம் வெங்காயம் தக்காளி நம்ம போட்டது எல்லாமே எவ்வளோ நல்லா சூப்பராக வதங்கிருக்கு பாருங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம புளி கரைசலை சேர்த்துக்குவோம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு உறவுகளே. இப்போ புளி கரைசலை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி. போ போ எட்ட போங்க, என்ன பாடப்படுத்துறீங்க. இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள். நான் வந்து குழம்புக்கு அதிகமாக கூட்டி வச்சிருக்கேன் உறவுகளே. அதிகமானா திட்டமாக ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்ற மாதிரி வந்து, ஏன்னா மதியத்துக்கு மேலே ஆள் வரேன்னு இருக்காங்க, அதனால அவங்கெல்லாம் வந்தால் சாப்பிடுவாங்கன்ட்டு அதிகமாக தான் குழம்பு கூட்டி வைக்கிறேன். நான் காமிக்கிறேன் கூட்டி வச்சுட்டு. நான் வந்து என்னோட அளவுக்கு நான் எவ்வளோ மிளகாத்தூள் சேர்ப்பனோ அந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான மிளகாத்தூள் வாயில் ரவுண்டு ஊற்றி பார்த்து நீங்கள் சேர்த்துக்குங்க. புளி காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கு உறவுகளே. இப்போ நம்ம குழம்பு கொதிக்கிறது தான் பாக்கி. நான் கிட்ட காமிக்கிறேன் உங்களுக்கு குழம்ப. இங்கே பாருங்க உறவுகளே, இந்த அளவுக்கு நான் வந்து குழம்பு கூட்டி வச்சுருக்கேன். இது வந்து கொதிச்சு நல்லா தடிச்சதுன்னா மீன் போட்டு நம்ம இறக்க வேண்டியதான். இப்போ வந்து இந்த இப்போ வந்து தட்டு போட்டு இப்போ நம்ம மூடிக்கலாம். குழம்பு உங்கள்கிட்ட காமிச்சு பாருங்க உறவுகளே. இந்த அளவுக்கு தான் நான் குழம்பு கூட்டி வச்சிருக்கேன். அந்த அளவுக்கு தான் நான் கொதிச்சு சுண்டி இறக்க போகிறக்குள்ள தாளிக்க போக்குள்ள கரெக்டாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து தட்டு போட்டு நம்ம மூடிக்கலாம். இது எப்போதான் கொதிச்சு வேலையாகிறதோ தெரியல உறவுகளே. நான் எப்போதான் கொல்லிக்க போறேனோ, நேரம் வர ஆகுது. இங்கே பாருங்க உறவுகளே, குழம்பு வந்து எப்படி கொதி வந்திருக்குன்னு. கொதி எப்படி கொதிச்சு வந்து எப்படி ஒரு மாதிரி ஒரு மாதிரி எப்படின்னா அது குழம்பு கொதிக்கக்குள்ளே தெரியுது பாருங்க உங்களுக்கு. இங்கே பாருங்க, குழம்பெல்லாம் கொதிச்சு நல்லா தன் நல்லா தன் தடுப்பாக வந்து எப்படி வருது பாருங்க. இப்போது இன்னும் இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே மீன் போடலாம். அப்படியே எப்படி கொதிக்குது பாருங்க. இந்த மாதிரி வரணும் குழம்பு. கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் மீன் போட்டால் ரொம்ப தண்ணியாயிடும். ஆனால் இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து மீன் போட்டோம்னா நமக்கு வந்து மீன் வந்து நல்லா கெட்டியாக இறக்கி வச்சாலும் தாளிச்சாலுமே குழம்பு வந்து சூப்பராக ஆகிடும். இப்போ இதுக்கு பிறகு வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம்.
குழம்பு வந்து கொதி வந் குழம்பு வந்து கொதி வந்ததை நான் உங்கள்கிட்ட காமிச்சேன் பாருங்க உறவுகளே. இப்போ இங்கே பாருங்க, கிழங்கா மீன் வந்து நான் வந்து சுத்தம் பண்ணி இது மேல் செதிலெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன் மண் சட்டியில். இப்போ வந்து நான் குழம்பு கூட இதை சேர்த்துக்கிறேன். குழம்பு வந்து இது ஆயக்குள்ளே வந்து எப்படி நம்ம சுத்தம் பண்ணக்குள்ளே அப்படியே கறி கறியாக வந்து தனியாக வர மாதிரி தெரியும். ஆனால் குழம்புல போட்டோம்னா அப்படியே தடுப்பாக வந்து கிழங்கா மீன் வந்து அப்படியே கிழங்கு கிழங்கா மீன் சொல்லுவாங்க தான், கிழங்கு மாதிரியே கிடக்கும் குழம்புல. உருளைக்கிழங்கு மாதிரி கிடக்கும் வரவங்களே, குண்டு குண்டா. காமிக்கிறேன் பாருங்க. மீன் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கணும். அப்படியே தலைப்புலன்னு கொதிச்சுன்னா நம்ம இறக்கி வச்சு குழம்பு தாளிச்சிக்கலாம். மீன் போட்ட பிறகு எப்படி கொதிக்குது பாருங்க உறவுகளே. இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். இது ஏன்னா இது நம்ம நிறைய அப்புறம் நம்ம வீட்டில் வந்து ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தகுந்து நம்ம குழம்பு வேணும் இல்லையா, அதனால தான் நான் அப்படி கூட்டி வச்சேன். அதுவும் இல்லாத கொல்லையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் எல்லாத்துக்கும் நான் சாப்பாடு கொடுக்கணும். அதனால நான் குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட்டி வச்சுக்கிட்டேன். ஆனால் வந்து இந்த மாதிரி திட்டத்தில் தான் நம்ம வந்து குழம்பு வச்சோம்னா நமக்கு கரெக்டாக இறக்கி வச்சு ஆறுனா இற இற கரெக்டான வந்து இதில் இருக்கும் குழம்பு வந்து. நான் சொன்னேன்ல மீன் மீன் வந்து கிழங்கா மீன் போட்டால் கரையாது அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்க எப்படி கிடக்குது பாருங்க. அவ்வளோதான், ரெண்டு மூணு கொதி வந்துருச்சு. அப்புறம் குழம்பை இறக்கி நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். அப்புறம் அவ்வளோதான் உறவுகளே, குழம்பு வந்து கொதிச்சது போதும். இப்போ நம்ம இறக்கிக்கலாம். இப்போ வந்து உறவுகளே குழம்பு இறக்கியாச்சு. இப்போ வந்து வானல் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கிட்டு வெந்தயம் வர சேர்த்து தான் நான் இன்றைக்கி தாளிக்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் வர இது சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து போய் இறக்கலாம்.
அவ்வளோதான் உறவுகளே, குழம்பு ரெடி ஆகி பாருங்க உறவுகளே, குழம்பு வந்து தாளிச்சாச்சு. நான் கடுகு வெந்தய வர ரெண்டும் சேர்ந்து தான் இன்றைக்கி நான் தாளிச்சிருக்கேன். இந்த மாதிரி வந்து மீன் குழம்பு வச்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். மாதிரி கிழங்கா மீன் வந்து குழம்பு வச்சு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். நான் எப்படி வந்து கிழங்கா மீன் குழம்பு நான் எப்படி வைப்பனோ அந்த அந்த மெத்தடில் தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் உறவுகளே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.